வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்காவது புகழாகும். பனைபுரம் வாழியனுடைய பண்ணாகும். தானான தனதனன தானான தனதனன தானான தனதனன தனதான. சூலாகி இளவயிறு மேலாகி நிதம் வளர சோர்வாகி பயல் எனவும் ஒரு காயின் சூழ்காலம் எழவிளைஞர் பேராகி ஒரு மனைவி சூதோடு மகன் மகளும் வரவாழ்வு கோலாகி நிலவினின தாதார அருள் பரவ பூமீது புகழ் கவிகள் பல கோடி பூமாரி பொழிதல் என யார் நாளும் எழுதி சொல்ல பூமீது புகழடைவ அருள்வாயே. இந்த பூமீது புகழடைய அருள்வாயே. பாலாசன அமரன் மான்மார்புலவும் அழகு மாலோடையனும் அணுகி எதிர்காணா மாதேவ வடிவுடைய பேரீசன் மனம் நிறை மாதேவ வடிவுடை பேரீசன் மனம் நிறைய வானாதி பொருள் பகர குருநாதா. சாலோகம் எனும் அரிய நான் வீடு மிகுகதியில் தாயாகி அடியவர் முன் அருளோனே. சாகா உணர் மகிழ வேலேவி அமரர் சிறை ஆழ்மாற பனையபுரம் பெருமாளே. ஆ பனையபுரம் பெருமாளே. முருகா முன்வாயழைக்கும் அன்பிற்கும் இறங்கி வா முருகா.